சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது மந்தார இலை சித்தர். பிறந்து சில மாதங்களே ஆன அக்குழந்தை யாரிடமும் கற்காமல் தானாகவே வேத மந்திரங்களை சொல்லத் தொடங்கியதைக் கண்டு அதிசயத்து போயினர் அந்த திருவண்ணாமலை வாழ் மக்கள். அது மட்டுமல்ல, அக்குழந்தைக்கு 5 வயது இருக்கும்போது அதன் தந்தை அதனிடம், உன் பெயர் என்ன சொல் பார்க்கலாம் என்று கேட்க, அதற்கு அந்த குழந்தை, என் பெயர் தனகாந்தன் என்றது. இது என்ன, உன் பெயரை கேட்டால் என் பெயரை சொல்கிறாயே என்று தந்தை வினவியதற்கு, இது சர்வேஸ்வரருடைய திருப்பெயர், அப்பெயரை தான் உனக்கு வைத்திருக்கிறார்கள். தவிர இந்த உலகில் செல்வத்தை, அதாவது தனத்தை படைத்து அதனை ஈர்க்கும் தெய்வீக சக்தி அந்த ஈஸ்வரன் ஒருவனுக்கே உண்டு என்றது அந்த குழந்தை. அப்பொழுது வறுமையில் வாடிக்கொண்டிருந்த அந்த தந்தை சற்றே அசந்து போய் மனம் தடுமாறினாலும் தன் தடுமாற்றத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல், எங்கே உன் பெயர் தனகாந்தன் என்பது உண்மையானால் அந்த தனத்தை உன்னால் கொடுக்க முடியுமா என்று பதிலுக்கு வினவ, அடுத்த கணம் அந்த குழந்தை, தனகாந்தா, பொருள் கொடு, செல்வம் கொடு என்று ஒரு முறை கூறியதுதான் தாமதம். உடனே வானத்திலிருந்து தங்க வராகங்கள் மழையென பெய்து மறைய சில நொடிகளில் அந்த வீட்டு முற்றத்தில் முழுவதிலுமாக தங்க வராகங்கள் குவிந்தன. அது கண்டு திடுக்கிட்ட அந்த குழந்தையின் தந்தை பக்தி பெருக்குடன் கண்ணீர் மல்க, அப்பா, நீ தெய்வத்தின் மகா அம்சம் பொருந்திய குழந்தை, உன் மகத்துவம் புரியாமல் நான் பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று வேண்டி நின்றார். அதற்கு அந்த தெய்வீக குழந்தை, உன் விருப்பப்படியே இந்த வராகங்களை வைத்து இந்த அருணாச்சல தலத்தின் கோயில் குல திருப்பணிகளை செவ்வனே முடித்து தான தர்ம காரியங்களை புரிந்து வருக என்றது. அதோடு இல்லாமல் தன் 5 வயது பிள்ளை தினமும் 6 வேளைகளிலும் திருவண்ணாமலை கிரிவலம் வந்து மந்தாரை இலையில் பிச்சை எடுத்து உண்டு அரிசியை தானமாக பெற்று அருணாச்சல மண்ணிலேயே அதனை சமைத்து இறைவனுக்கு படைத்து அனைவருக்கும் அன்னதானமாகவும் அளித்து வந்த அற்புதத்தை கண்டு அதிசயித்த அந்த தந்தை ஆனந்த பெருக்கில் திளைத்து போனார்.
அந்த சித்த குழந்தை கூறியபடியே அந்த வராகங்களை கொண்டு அரியதான ஆலய திருப்பணிகளையும் 32 வகை தர்மங்களையும் செய்து வந்தார் தனகாந்த சிவாச்சாரியார். அந்த பணத்தில் தமக்கென ஒரு சிறியதையும் அவர் தொட்டுக்கூட பார்க்கவில்லை. அது சரி, யார் அந்த தெய்வீக குழந்தை? சிறு வயதிலிருந்தே அற்புதங்களை நிகழ்த்தி காட்டிய குழந்தை திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த போரூர் பகுதியில் தனகாந்த சிவாச்சாரியார் பொன்னம்மாள் என்றும் வீர சைவ தம்பதியினருக்கு மகனாக பிறந்த சித்தர். 16 வயதிலேயே பக்தர்களுக்கு அருள் வழி காட்டியவர். வேதவியாசருக்கு முன்னமேயே தொன்மை வாய்ந்த பழமையான முந்தைய வேத மந்திரங்களை பூர்ணமாக கற்று தெளிந்தவர். ஸ்ரீ காதம்பரி தேவி மந்தார இலை தாவிரத்தினை மூலிகை வேத விருட்சமாக படைத்தபோது அதனை நேரில் கண்டு மகிழ்ந்தவர்தான் சதாசிவ பரசிவ சித்தர் என்னும் பெயர் கொண்ட இச்சித்தர். மந்தார இலைகளை ஆடையாக தைத்து அணிந்து மந்தார இலை பாய், மந்தாரைய இலையாய் போர்வை போன்றவற்றை பயன்படுத்தி திருவண்ணாமலையையே இறை வாழ்க்கையை தொடர்ந்து வந்தார் இச்சித்தர். தவிர மந்தார இலை, பூ, பட்டை, வேர் முதலானவற்றை கொண்டு தன்னை நாடி வரும் அனைவருக்கும் மிகவும் அற்புதமான முறையிலே வைத்திய சிகிச்சையும் அளித்து வந்தார். மாத சிவராத்திரி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்களுடன் சேர்ந்து பலவிதமான வழிபாடுகளுடன் தம் கிரிவலத்தை தொடர்ந்து அதன் மகத்துவத்தை அவர்களிடம் பரப்பினார். வாழ்நாள் முழுவதும் மந்தார இலையிலேயே அன்னதானம் படைத்து உண்டு மந்தார இலை வாசம் பூண்டு மகிழ்ந்தார். 1403ஆம் ஆண்டு வாக்கில் பிறந்த இச்சித்தர் தற்பொழுது ஸ்ரீ அகஸ்தியர் ஆசிரமம் அமைந்திருக்கும் சிவசக்தி ஐக்கிய சொரூப தரிசன பகுதியில் தவக்குடில் அமைந்து அங்கேயே தங்கி அக்காலத்தில் 6 வேளையும் அன்னதானம் செய்து வந்திருக்கிறார். 16 வயது பூர்த்தியானவுடன் சித்தப்பெருமானுக்கு திருவண்ணாமலையில் சிவபெருமானின் ஜோதியுடன் கலப்பதற்கான அழைப்பு சிவஜோதி ஐக்கியம் வந்துவிட்டது.
தன் தந்தையை அழைத்து, அடுத்த மாத சிவராத்திரி தினத்தன்று நடைபெறவிருக்கும் அன்னதானத்தை நீங்கள்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறியதோடு, அந்த சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூப தரிசன பகுதி பாதை இருக்கும் இடமான மலையை நோக்கி செல்ல பாதி தூரம் வரை அவருடைய தேஜோமயமான வடிவம் அனைவரின் கண்களுக்கும் தெரிந்தது. பின்னர் அந்த திருவண்ணாமலையில் அவர் சிவஜோதி ஐக்கியத்தில் கலந்து மறைந்தார். மந்தார இலை ஆடை சித்தரின் திருவாக்கின்படியும் ஆசியின்படியும் அன்று தொட்டு பன்னெடுங்காலமாக ஸ்ரீ அகஸ்தியர் ஆசிரமத்தில் மந்தார இலையில் அன்னதானம் அளிக்கப்படும் நிகழ்ச்சி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மாத சிவராத்திரி அன்று திருவண்ணாமலையை கிரிவலம் வரும் பெற்றோர்கள் பெற்ற பிள்ளைகளையும் பெண்களையும் இழந்து தவிக்கின்ற தங்களுடைய சோக நிலை மாறி அதிலிருந்து மீண்டு நல்வாழ்வு அடைவார்கள் என்பது சர்வ நிச்சயம். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.